அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து புத்தக பரிந்துரை பண்ணிட்டு இருக்கோம். இதுவரைக்கும் நான் வாசித்ததில் என்னை பாதித்த மிகவும் தமிழ் சமூகம் கண்டிப்பாக வாசித்தே ஆக வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய புத்தகங்கள் ஒரு இருநூறு புத்தகங்களை நான் உங்களுக்கு பரிந்துரை பண்ணியிருக்கேன். அதனுடைய நீட்சியாக இன்னைக்கு கவிப்பேரரசு வைரமுத்துவின் கொஞ்சம் தேநீர் நிறைய வானம் அப்படிங்கிற கவிதை தொகுப்பை பத்தி பார்ப்போம். கொஞ்சம் தேநீர் நிறைய வானம் அப்படிங்கிற கவிதை தொகுப்பு தமிழ் சமூகம் பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு பெருங்கவியாக இருக்கக்கூடிய கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கொஞ்சம் தேநீர் நிறைய வானம் அப்படிங்கிற கவிதை தொகுப்பு பார்ப்போம். இந்த கவிதை தொகுப்புல இலையில் தங்கிய துளிகள் அப்படிங்கிற கவிதை பார்ப்போம். இலையில் தங்கிய துளிகள். காலப்பெருவழியில் சில பத்து ஆண்டுகள் கரைந்து கழிந்த பின் மீண்டும் கண்டு செல்ல வருகிறேன் உன் காதல் திருமுகம். அவ்வண்ணமே பொழியுமா பூமொழிந்த பொன்முகம். உன் கிராமம் நெருங்க நெருங்க மார்பு கூட்டில் உயிர் வேகுதடி. நகரா மரங்கள் நகர்வதாகவும் நகரும் வாகனம் நிலை கொண்டதாகவும் நீலப்பொய் சொல்கிறது நெடுஞ்சாலை. கலாபம் கட்டி ஆடுகின்றன நிறைவேறாத கனவுகள். பட்டுப்பாவாடையின் காற்றடிப்போடு பணிவில் திமிர்காட்டும் பார்வைகளோடு முளைத்தும் முளையா முன்முலர்களை சண்டையிட்டு முட்டும் ஜடையொதுக்கி சலங்கை கட்டிய மான்குட்டியாய் தரைதோயாத கலர் மேகமாய் வீதி மரங்களின் பூக்கள் திறந்து ஒட்டுமொத்த நாணத்தையும் உருண்டு திரட்டி என்மேல் எறிந்து நீ என்னை கடந்த காலம். தெருவெல்லாம் கார்த்திகேதான், மனதெல்லாம் மார்கழிதான். ஏழோ எட்டோ இருக்குமா பழகி வந்த ஆண்டுகளும் பகிர்ந்து கொண்ட வார்த்தைகளும். இன்றேனும் பேசுபெண்ணே வாங்க. ஆண்டுகள் தோண்டிய அதே குரல், ஆனால் நீ மட்டும் நீ இல்லை. வீதியெல்லாம் வர்ணங்கள் வீசியடித்த அவள் எங்கே? மலையூறிய ஓவியமாய்ச் சாயம் போன நீ எங்கே? காலம் தன் சவுக்கை பூக்கள் மீது சொடுக்காமல் இருந்திருக்கலாம். மீண்டும் வார்த்தைகள் தொலைத்த மொழியாய் நீயும் நானும். பூச்சரமிட்ட புகைப்படம் சொல்லியது உன் அம்மாவின் மரணம். சரத்தின் சருகு சொல்லியது உன் பொருளாதாரம். புகைப்படத்திலும் சிரிக்கத் தெரியாமல் பாவமாய் உன்னிரு பிள்ளைகள். தேநீர் தந்தாய். பட்டுவிடக்கூடாதென்ற உன் அச்சத்திலும் தொட்டுவிடக்கூடாதென்ற என் நடுக்கத்திலும் சிக்கிய கோப்பை சிறிதே தள்ளாடியது. மௌனம் திரட்டி பழங்கதை பேசி வெள்ளையடிக்காத சுவரில் பள்ளி பார்த்து ஓரக்கண்களால் உயிர் தடவி இனிமேலும் இங்கிருப்பின் கண்ணீரோடு உண்மையும் கொட்டிவிடும் என்றஞ்சி கும்பிட்டு வெளியேறி கடைசி விடை சொல்ல ஜன்னல் கம்பிகளில் உன் கண்கள் தேடிய போது கார் கதவு சாத்த வந்த கணவன் சொன்னான், நீங்களே அவளுக்கு தாலி கட்டியிருக்கலாம். முன்போல் பெண்மக்கள் ஊர் உலகில் எத்தனையோ காதலுற்ற செய்தியினை காதலருக்கு சொல்லாமல் கணவருக்கு சொன்னவர்கள்.
இந்த கவிதை வந்து காதல் தோல்வியுற்றவர்கள் தன் உள்ளத்தில் எழுதி கொள்ளக்கூடிய உயில் போன்றது. இப்படி ஒரு கவிதை வந்து வாசிக்கிறதுக்கு எல்லாரும் காதலிலிருந்து விடுபட்டவர்கள் யாராகவும் இருக்க முடியாது. அப்படி காதலுற்றவர்கள், காதல் தோல்வியுற்றவர்கள், மீண்டும் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைப்பவர்கள், இவங்க எல்லாரும் இந்த கவிதையை பொருத்தி பார்த்து கொள்ளலாம். ஒருவேளை அப்படி எதுவுமே நடக்கலை அப்படின்னாலும் கற்பனையாக கூட ஒரு காதலை உருவாக்கி இந்த கவிதைக்காக தோத்து போகலாம் அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கான ஒரு சிறந்த கவிதையாக இது இருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் வாசிச்சு பாருங்க. இது போன்ற நிறைய கவிதைகள் இதுல சிறந்த கவிதைகளா இருக்கு. இந்த புத்தக பரிந்துரைக்காக இந்த கவிதை வாசிச்சு காமிக்கப்படுகிறது. தொடர்ந்து புத்தக வாசிப்பு செய்யுங்க. வாசிப்பை நேசிப்போம், வாழ்வை பெருங்கொண்டாட்டமாக கொண்டாடுவோம் என்பதை சொல்லி அடுத்த காணொளியில் இன்னும் சிறந்த கவிதைகளோடு சந்திப்போம். வணக்கம்.